உண்மையில் பிரதேச சபைகளை பொறுத்தவரையில் அது மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு சபை. மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு சபையே தவிர எங்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான சபை அல்ல. மாறாக இந்த இடத்திலே தேசியமும் அரசியலும் பேசி எங்கேயோ உள்ள ஒன்றை ஏதோ ஒன்றோடு தொடர்புபடுத்தி வாக்குகளை வசூலிக்க காத்திருக்கின்றார்கள். உண்மையில் நான் கேட்கின்றேன், தேசியத்தை இந்த பிரதேச சபையினால் மீட்டுக் கொள்ள முடியுமா? முடியாது. அது தெரியும் உங்களுக்கு. தரைப்படை, கடற்படை, வான்படை, கரும்புலிப்படை அத்தனையும் தாண்டி ஒரு ஒப்பற்ற தலைவன். இத்தனையும் இருந்து மீட்க முடியாத தேசியத்தை பிரதேச சபையினால் தீர்த்து விட முடியுமா? அப்ப எதை சொல்ல வருகின்றார்கள் அந்த அரசியல்வாதிகள்? பிரதேச சபையை கைப்பற்றுவதற்காக தேசியத்தை கையில் எடுக்கின்றார்கள். அந்த தேசியத்தை கையில் எடுக்கின்ற தேசியவாதிகள் வேறு, அன்று எமது நாட்டுக்காக போராடிய மாவீரர்கள் வேறு. இதை மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சில சான்றுகளையும் நான் இந்த இடத்திலே பதிவிட தயாராக இருக்கின்றேன். அன்று இருந்த தலைவன் எவ்வாறு, இன்று நீங்கள் சொல்லுகின்ற மண்ணின் மைந்தன் எவ்வாறு என்பதை உங்கள் முன்னிலையிலே ஆதாரமாக குறிப்பிடுவதற்கு சில விடயங்களை நான் சொல்லித்தான் கடந்தாக வேண்டும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இளையவர்களுக்கு தெரியாது, முதியவர்களுக்கு தெரியும். அன்று இந்த மண்ணிலே ஆறு வயது சிறுமி கண்டாவளை பிரதேசத்திலே தனியாக செல்லுகின்ற பொழுது அறுபத்தேழு வயது நிரம்பிய முதியவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி பச்சைக்குள் வீசிவிட்டார். சென்ற சிறுமியை காணவில்லை என்று உறவினர்கள் தேடி வந்தார்கள். பிள்ளை பச்சைக்குள் இருந்தது. எடுத்துக்கொண்டே வைத்தியசாலையில் சிகிச்சை அளித்து அந்த பிள்ளையை உயிர் காப்பாற்ற வைத்தார்கள். இந்த செய்தி தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் தமிழீழ காவல்துறையிலே பதிவு செய்யப்படுகின்றது. அதனுடைய விசாரணை கிளிநொச்சி மாவட்ட தமிழீழ நீதிமன்றத்திலே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றது. அந்த தாயும் தந்தையர்களும் தன்னுடைய பிள்ளை பெண் பிள்ளை என்பதனால் அந்த அவமானம் ஏற்படக்கூடாது என்று அந்த வழக்கில் இருந்து வாபஸ் பெறுகின்றார்கள். இந்த செய்தி பத்திரிகைகளினூடாக தமிழீழ தேசிய தலைவருடைய செவிக்கு செல்கின்றது. அதன் பின்னர் அவர் அதனை விடக்கூடாது, நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும் என்று அன்றைய தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் சூப்பர் தமிழ்ச்செல்வன் அவர்களை அழைத்து வழக்கை திருப்பி தொடர்ந்தார். வழக்கு தொடர்ந்தது. அவருக்கு பத்து வருட ஆண்டு பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்த செய்தியும் அந்த பெருந்தலைவனுடைய செவி கட்டுகின்றது. உடனடியாக நீதி நிர்வாகத்துறை பொறுப்பாளர், காவல்துறை பொறுப்பாளர், அரசியல் துறை பொறுப்பாளர்களை அழைத்து ஒரு சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த ஒருவருக்கு இது தண்டனை போதாது, மரண தண்டனை வழங்க வேண்டும் என்கின்ற ஆணித்தரமான உறுதிமொழியை வழங்கி அப்பொழுதே அந்த சட்டத்தினையும் மாற்றி பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டால் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும், அதை மாற்ற முடியாது என்ற சட்டத்தை நிறைவேற்றி கண்டாவளை பிரதேசத்தில் மக்கள் முன்னிலையிலே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அது அன்றைய பெருந்தலைவர். இன்று அவர்களுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டு அவரின் பின்னால் சென்று இந்த மண்ணுக்காக போராடி மடிந்த மாவீரர்களினுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டு செயல்படுகின்ற உங்கள், இல்லை முன்னர் உங்கள், இப்பொழுது நீங்கள் ஏற்க மாட்டீர்கள், மண்ணின் மைந்தன் என்று சொல்கின்றவர்கள் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தியவரை காப்பாற்றி வைக்கின்ற சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை காலமும் நீங்கள் புலி என்று நினைத்து பூனையின் பின்னால் சென்று புரிந்திருப்பீர்கள். உண்மையில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த முகநூல் போராளிகள் என்று சிலரை நான் பார்க்கின்றேன். யார் இந்த முகநூல் போராளிகள்? இவ்வாறானவர்களுக்கு வக்காலத்து வேண்டுவதற்காக எங்களுடைய கடந்த கால விடுதலை போராட்ட வரலாற்றினுடைய சில ஆவணங்களை அல்லது எங்களுடைய முள்ளிவாக்கா வாய்க்கால் அவலத்தினுடைய சில காட்சிகளை பதிவேற்றம் செய்வார்கள். அந்த பதிவினை நீங்கள் போய் வடிவாக பாருங்கள். எப்பொழுது அவருடைய பதிவு ஆரம்பிக்கும் என்றால், அரசாங்கம் எப்பொழுது தேர்தல் என்று அறிவிக்கின்றதோ அன்று தொடங்குவார்கள். எப்பொழுது நிறுத்துவார்கள்? தேர்தல் முடிந்து அன்றே நிறுத்தி விடுவார்கள். நீங்கள் வேணுமென்றால் ஆறாம் தேதி நாலாம் தேதி நாலு மணிக்கு பிறகு பாருங்க, அவன் பேஸ்புக்கில் ஏதாவது இந்த மண்ணை பற்றிய அல்லது இந்த தியாகத்தை பற்றி ஏதாவது பதிவு வருதாங்க. நான் சொல்ற பொய்யண்டா அந்த வரலாற்றை போய் அந்த பேஸ்புக்ல போனீங்கன்னா ஹிஸ்டரி பார்க்கலாம் தானே. நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டிருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடு நிப்பாட்டி இருக்கணும். இப்ப திருப்பி இந்த பிரதேச சபை எலெக்ஷனுக்கு போடினோம், முடிய நிப்பாட்டினோம். அதுக்கு இடையில வாராலையும் பாருங்க எப்படியானது போடுகிறோம். இது இளைஞர்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்கால மாற்றத்திற்காக உழைக்க வேண்டியவர்கள். நீங்கள் அந்த ஏமாத்தி வித்தைக்காரர்களிடம் இந்த பொய்யான முகநூல் எழுத்தாளர்கள் பின்னும் செல்லாதீர்கள். தயவு செய்து முகநூல் பதிவை பார்த்துவிட்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற கொமெண்ட்ஸ், கருத்து, அதை பாருங்கள். அண்மையிலே கரைச்சி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் அவர்கள் எங்களுடைய கட்சியை பற்றி அவதூறாக ஒரு பதிவை ஏற்றியிருந்தார். அதற்கு கீழே வந்த கொமெண்ட்ஸை நான் சொல்லக்கூட வார்த்தை வரவில்லை. நீங்கள் சென்று பாருங்கள் எப்படி போட்டிருக்கின்றார்கள் மக்கள் என்று. ஆகவே மக்கள் என்று விழிப்படைகின்ற காலம் வந்துவிட்டது. இந்த காலத்தில் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக சிந்தித்து அந்த மக்களை, அந்த அந்த மண்ணினுடைய மைந்தர் என்று சொல்லப்படுகின்றவர்களை எங்களுடைய மைந்தர் என்று, எங்களுடைய மைந்தர் இல்லை என்று அரசியலில் இருந்து மட்டும் ஒதுக்கி விடாதீர்கள். உண்மையில் அவர்கள் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். அந்த சேவலமான செயல்களை செய்கின்றவர்களை பார்க்கின்ற பொழுது நான் அந்த பதினாறு வயது சிறுவர்களை எப்படி வற்புணர்வுக்கு உட்படுத்தினார்கள் என்பதை சொல்வதற்கு நினைத்திருந்தேன். தமிழ்ச்செல்வன் அவர்கள் அழகாக சொல்லிவிட்டார், அதனால் நான் சொல்லவில்லை. நீங்கள் ஒரு கணம் நான் உங்களுடன் தயவாக கேட்கின்றேன். இப்பொழுது இருக்கின்றவர்கள் அப்பொழுது இருந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதுக்குள் நான் சொல்லுகின்ற வினாவை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இன்று தேசிய தலைவர் இருந்திருந்தால் யார் யாருக்கெல்லாம் மரண தண்டனை வழங்குவார்? யார் யாரையெல்லாம் வட்டுவாகல் சிறைச்சாலையில் அடைத்திருப்பார்? தெரிஞ்சிருக்கும் பழையாக்களுக்கு வட்டுவாகல் என்ன.
கடும் தண்டனை வட்டுவாகலில் தான் வழங்கப்படும். யார் யாருக்கு அளித்திருப்பார்கள்? விடை உங்களுக்குள் இருக்கட்டும். அதனுடைய பதில் ஆறாம் திகதி வரட்டும்.